அன்பான இனிய ஒரு விலை கங்கா குமரனை லெஃப்ட் ரைட் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்களா, அதனால என்ன பண்ணுறாங்க, அதுவும் காவேரி திட்டுறாங்க. காவேரி திட்டினதுக்கு குமரன் வந்து பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி போகிறாங்க. அதனால இவங்க ரொம்ப திட்டுறாங்க. இழுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு போய் ரூம்குள்ள வச்சு செம்மையாக திட்டுறாரு. என்ன கங்கா நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்? என்ன ரொம்ப ஓவரா அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு என்ன அடிக்கிற மாதிரி வர்றீங்க? அடி பாவி, நான் எப்படி ஒன்னே அடித்தேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம், இப்போ தர தரன்னு இழுத்துட்டு வந்தீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. ஏய், நான் இழுத்துட்டு வந்தது அடிக்க இல்லடி, உனக்கு உன் மண்டை கழுவி போய் கிடக்கல, அதை நான் சுத்தம் பண்ணுறதுக்கு வந்தேன். கழுவி போய் கிடக்கிற மண்டையை எதுக்கு சுத்தம் பண்ண வந்தீங்க? மண்டை கழுவி இருக்கிறது நல்ல தண்ணி இல்லடி, சாக்கடை தண்ணியில் கழுவி போய் கிடக்கு, அதை நான் நல்ல தண்ணி ஊற்ற போகிறேன் அப்படிங்கல பார்க்குறாங்க. என்ன என்ன ரொம்ப பேசுறீங்க அப்படின்னு கங்கா கேட்க, அடிச்சு வாயை மூடு, என்ன நீ நினச்சிட்டு இருக்க? இல்லை நானும் தான் பார்த்துட்டு இருக்கேன், விஜய் இங்கே வந்ததுலேருந்து நீ ரொம்ப பண்ணுற கங்கா அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் பண்ணலை, இதோ இங்கே இருக்காங்களே உங்கள் அத்தை, அத்தை தான் ரொம்ப பண்ணுறாங்க. அதை விட உங்கள் மச்சினிச்சின்னு ஒருத்தி காவேரி இருக்காளே, நல்லா உங்களை மயக்கி வச்சிருக்கா, அடிச்சு வாயை மூடு அப்படின்னு ஓங்கி ஒரு அறை கொடுத்துறாரு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா, அவளுக்கு ஏற்றுக்கிட்டு என்னை அரைஞ்சிட்டீங்க அப்படின்னு அழுகுறாங்க. பின்ன யாருடி அவ, எனக்கு புள்ள மாதிரிடி, அவளை போயிட்டு மயக்கி வச்சிருக்கா கேக்கி வச்சிருக்கான்னு சொல்ற. இங்க பாரு கங்கா, இப்படிலாம் நன்றி மறந்து பேசணும், நம்ம ஒரு நாள் முன்னுக்கு வர முடியாது தெரியுமா? என்ன நன்றி மறந்துட்டேன், என்ன நன்றி மறந்துட்டியா? இன்னைக்கு நான் பெருசா கடை வச்சு நல்ல லெவலுக்கு வந்திருக்கேன்னா யாரு காரணம்? அந்த விஜய் தான். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு ஏன் உன் கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கே அந்த காவேரி தான் காரணம். அவ மட்டும் அன்னைக்கு விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து கங்கா நர்மதாவுக்கு கொடுக்கலைன்னா நர்மதாவும் உயிரோடு இருந்திருக்க மாட்டா. நானும் நீ மட்டும் என்ன, இப்ப ஏதோ இப்பவும் அப்படித்தான் இருக்கிற, இருந்தாலும் அன்னைக்கு உச்சாணி கும்பல இருந்த என்னை தூக்கி போட்டு மிதிச்சு வீட்டை விட்டு விரட்டி இருப்ப. அதைத்தான் காவேரி சொல்லி சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணுமாமா, நீங்க இந்த உண்மையை சொல்லாதீங்க, நானே எல்லா பழியும் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா பழியும் ஏத்துக்கிட்ட மனித தெய்வம் அவ, நடமாடுற நம்ம வீட்டு குல சாமி, அவளை போயிட்டு இப்படி நன்றி வரந்தாத்தனமா இப்படி பேசுறியே, ஏன் அவ தான் அப்படி பண்றானா? நம்ம இந்த விஜய் ஏன்டி நமக்கு பண்ணணும்? எனக்கு விஜய் டிவிக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது என்ன, எனக்கு இந்த பார் எவ்வளோ மாடலாக இருக்கேன், இந்த மாதிரி ட்ரெஸ் சென்ஸு எல்லாமே பண்ணி கொடுத்தது அந்த விஜய் டி. இப்போ கூட இந்த பசுபதி கடையை அடிச்சு நொறுக்குனா புதுசாக மிஷின் 1.5 லட்ச ரூபாடி போட்டு வாங்கி கொடுத்தது என்ன? காசை பார்க்காத, நமக்காக உடனே செஞ்சாரு பாரு, அதை நினைக்கணும்டி. நம்ம குடும்பத்துக்காக ஏன் இப்போ கூட உன் அப்பா கஷ்டப்பட்டு கட்டின வீடு அந்த பத்திரத்தை ஆட்டையை போட்டான், அதையும் கூட அந்த மீட்டு கொடுத்தது யாருடி? எப்படி நன்றி மறந்து இப்படி பேசுற அப்படின்னு ஒன்னொன்னா அடிக்கிட்டு போறாங்க. கங்காவே ஒரு மாதிரியா மனசு மாறுது. ஓ இவ்வளவு செஞ்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியா யோசிக்கிறாங்க. இங்க பாரு கங்கா, நீ பண்றது தப்பு கங்கா, எப்பவுமே நான் ஒன்று சொல்றேன் கேட்டுக்க, வள்ளுவர் சொல்லியிருக்காரு, உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்குன்னு. எப்பவுமே நம்ம உயர்வா இருக்கணும்னா நன்றி மறக்கக்கூடாது கங்கா அப்படிங்கிறாங்க. அப்ப கரெக்டா யமுனா பிள்ளை உள்ளுக்க வருது.
நீ இந்த கொஞ்ச நாளாக ஏன் இப்படி ஆடுறேன்னு எனக்கு தெரியுது, வேப்பலை அடிச்சா சரியா போகும் அப்படின்ட்டு யமுனா பார்க்க, என்ன மாமா வேப்பலை அடிக்கிறேன்னா நான் என்ன பேயா அப்படிங்கிறாங்க. அதை நான் சொல்லித்தான் தெரியணும் இல்லை யமுனா, எல்லாமே எனக்கு தெரியும், நீ உன் வாழ்க்கையை கெடுத்துக்க கூடாது, உன் வாயை மூடிக்கிட்டு அடங்கி உடங்கி இருமான்னு சொன்னா நீ என் வாழ்க்கையும் கெடுக்கிறியம்மா சேர்த்து வச்சு. எப்படிம்மா அந்த காவேரி பிறந்த வயிற்றுல தான் நீங்களும் பிறந்தீங்க, எப்படி இப்படிலாம் இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் என்ன செஞ்சேன், நான் ஒன்றும் செய்யலையே. நீ எல்லாம் செய்யறது தெரியுது, இதோ நீங்கள் ரெண்டு பேரும் பேசி பேசி தான் இப்படி குட்டிச்சவரா ஆக்கி வச்சிருக்க. ஏன் யமுனா நீ தான் இப்படி போய் கெட்டு போயிருக்கீன்னா அவளையும் கெடுத்து வச்சிருக்க. அக்கா என்னக்கா மாமா இப்படிலாம் பேசுறாரு, நான் அப்படி என்னக்கா பண்ணிட்டேன் அப்படிங்கல. ஏங்க அவளை என்ன பேசுறீங்க, அவ ஒன்றும் சொல்லலை. எனக்கு தெரியாதா, கடைக்கு வர்றது என்ன, இதோ இந்த வீட்டுக்கு வர்றது என்ன, உனக்கு ஃபங்க்ஷனுக்கு இன்னும் 2-3 நாள் இருக்கு, 2 நிமிஷம் நிற்க மாட்டா, இப்போ 2 நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கானா, நல்லா போட்டு விடலாம், புகைச்சலை ஏற்படுத்தலாம், அதுல குளிர்காயலான்னு வந்திருக்கா யமுனா. அது தெரியாம நீ அவ பேச்சை கேட்டுட்டு ஆடுற. இங்க பாருக்கங்க, நான் மறுபடியும் சொல்றேன், நீ அதுக்கு மேல நான் சொல்றதை கேட்டா நீ வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. அப்ப விஜயும் காவேரி வர்றாங்க. என்ன பிரதர் என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க போங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக வந்து விஜயும் காவேரிக்கும் புரிஞ்சு போச்சு, ஏதோ நம்மளால சண்டை வருது அப்படின்னுட்டு கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒரு முடிவு பண்ணணுங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரி விடு, இதெல்லாம் சரியா போயிடும், இதை விட உங்க அம்மா பேசுனதை விடவா, விடு விடு, இப்போ ரெடி ஆயிட்டியா, அப்பளம் கட்டு கேட்டாங்களே அப்படிங்கிறாங்க. ஆமா 3 கடையிலேருந்து 3 பாக்ஸ் கேட்டிருக்காங்க, நான் கொண்டு போய் கொடுக்கணும். என்னது 3 பாக்ஸை எப்படி கொண்டு போவ? நான் கொண்டு போயிடுவேன் பாஸ் அப்படிங்கிறாங்க. அடிச்சேன்னு வச்சுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாடி மாமா நான் இருக்கேன், நீ மட்டும் தனியா போவியா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா நான் போய்க்கிறேன், நான் அதெல்லாம் போவேன். உன் பொண்டாட்டி யார் மாமா? சிங்க குட்டி மாமா. இல்லடி சிங்க பெண் அப்படிங்கிறாங்க. சரி ஏதோ ஒன்று நான் போய்க்கிறேன். முடியவே முடியாது மாமா, நான் இருக்கேன், நானும் வருவேன் அப்படின்னு வராரு. காவேரி எவ்வளோ வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. வேணும்னா நீ வேணா ஓட்டிக்க, நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன் சேஃப்டிக்கு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு 2 பெட்டியை முன்னாடி வச்சுக்கிறாங்க, ஒரு பெட்டியை இவர் விஜய் வச்சுக்கிறாங்க. வண்டி ஓட்டிட்டு போகிறாங்க. ச்சே இந்த பெட்டியை முன்னாடியே வச்சிருக்கலாம் காவேரி அப்படிங்கிறாங்க. என்னது முன்னாடியா? ஏன் பாஸ் என்னாச்சு? இல்லை இந்த பெட்டி முன்னாடி இருந்தா நம்ம 2 பேருக்கும் தூரம் இருக்காது, நம்மளை அப்படியே ஒரு இது நம்மளை பிரித்து வச்சு பார்த்துருச்சுமா, இந்த பெட்டி மேலே எனக்கு கோவமா வருதே அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாங்க காவேரி. என்ன பாஸ் இந்த பெட்டி மேலெல்லாம் கோவமா? பின்ன நம்மளை பிரிக்கிறது பெட்டி மட்டும் இல்லை, அந்த பகவானாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நான் கோவிப்பேன், அது மேலே பகையாகுவேன் அப்படிங்கிறாங்க. விடுங்க மாமா, நான் பிரிஞ்சா தானே, அதெல்லாம் நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. போகையில இவருக்கு ஒரு ஆசை வருது, நம்ம பொண்டாட்டி தானே கொஞ்சம் அழகா இடுப்பை கிள்ளி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பை நோண்டிடுறாரு. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தடப்புடன்னு அப்படியே ஆட்டிடுறாங்களா.
எப்படிங்க ஒரு பொண்ணு இடுப்புல கையை வச்சா அது புருஷனா இருந்தாலும் அப்படியே ஒரு நெளியத்தானே செய்வாங்க. வண்டி வந்து அப்படியே தடபுடன்னு ஆயிடுது. கரெக்டாக அவங்க எந்த கடைக்கு சரக்கு இறக்க போகிறாங்களோ, அதாவது அப்பளம் இறக்க போகிறாங்களோ அதே இடத்துட்டு தாங்க வண்டி வந்து சரிஞ்சிருது. 2 பெட்டி 3 பெட்டியுமே கீழே விழுந்துருது. மாமா என்ன மாமா இப்படிலாம் பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. ஏய் நீ ஒழுங்காக ஓட்டலடி, நீ ஒழுங்காக ஓட்டியிருந்தா ஏன் விழுக போகுது? நான்லாம் ஒழுங்காக தான் ஓட்டினேன், இத்தனை வருஷம் நான் ஓட்டலையா, நான்லாம் மரமே அந்த இடத்துல ஜம்முன்னு ஏறுவேன், அதான் எனக்கு தெரியுமே அப்படிங்கிறாரு. நீங்கள் தான் என்னை இடுப்பை கிள்ளிட்டீங்க, அடி பாவி இடுப்பை பார்த்துட்டீங்கன்னு குசிப்படுற டைலாக்கு சொல்கிறேன் அப்படின்னு விஜய் சொன்னோன்னு, ஆமாம் அதுதான் உண்மை, நீங்கள் இடுப்பை கிள்ளிங்க. ஏய் நான் கிள்ளலடி, சும்மா இடுப்பை இருக்க பிடிச்சேன்டி, விழுக போனேன் அதனால தான் பிடிச்சேன் அப்படின்னு சொல்ல, போங்க மாமா இங்கே பாருங்க டப்பாலாம் விழுந்துருச்சு, ஏதாவது ஆயிருந்தா. ஏய் அதுக்குள்ள இருக்கிறது வெறும் அப்பளம், தாறு மாற கிழிச்சாலும் கிளியவே கிளியாது, அது என்ன கண்ணாடி பொருளா உடையிறதுக்கு, வா கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அதே கடையில் ஜாமான் வாங்கிட்டு ராகினி பிள்ளை பார்க்குது. வாவ் சூப்பர், பெட்டி தூக்குற அளவுக்கு வந்துட்டியாடா மவனே அப்படின்னு சொல்லிட்டு, சார் இருங்க ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த பொருள் வாங்குற இடத்துல வச்சுக்கிட்டு அப்படியே இறங்கி வராங்க. இறங்கி வர்ற ராகினி என்ன பண்ணுது, அவங்க அப்பா காருக்குள்ள உட்காந்துருக்காரு. அங்கே வேகமாக ஓடி போய் அப்பா அப்பா சீக்கிரம் வாப்பா, ஏமா அங்கே கண்கள்லாம் காட்சி ஒன்று நடந்துட்டு இருக்கு வாப்பா அப்படின்னு கூப்பிட, என்னம்மா நையி நையின்ட்டு என்ன காட்சி, என்ன நடக்க போகுது, அந்த காவேரி ஏதாவது நாண்டுகிட்டு அப்பா அதை விட சூப்பர் வாப்பா அப்படின்னு சொன்ன கையோட பார்த்தா அந்த வண்டி கீழே விழுந்து ஒரு பொருள்லாம் அப்படி கீழே விழுந்து கிடக்கு இல்லையா, அதை பார்க்குறாங்க. பாக்ஸ் கீழே விழுந்ததை, ஆ சூப்பர்மா நீ சொல்றது நிஜம்தான், கண்கொள்ளா காட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வர்றாங்க. ஓடி வந்துட்டு 2 பேரும் வர்றாங்க. அப்படியே கை தட்டுறாரு. சூப்பர் ராகினி ராகினி, ஐயோ நல்ல ஒரு கண்கொள்ளா காட்சி நடக்குதே, இதை பார்க்க கண்ணு 1000 கோடி வேணுமே அப்படிங்கிற விஜய் பார்க்குறாங்க. முறைச்சிட்டு கோமா அடிக்க போறாரு. உடனே காவேரி விஜய் கையை பிடிச்சி இறுக்க பிடிச்சிடுறாங்க. வேணாம் பாஸ் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. இல்லை இல்லை காவேரி இதை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கல. என்ன காவேரி என்னமோ கொடி கட்டி வாழ போறேன்னு சொன்னேன், இப்படி தெருக்கோடியில கிடக்குற, என்ன விஜய் உனக்கு தலையெழுத்தா, நீ எப்படிலாம் ராஜா மாதிரி வாழ்ந்த, இவளை கட்டிக்கிட்டு வந்துட்டு நீ என்னத்த சுகத்தை கண்ட, நான் அன்னைக்கே சொன்னேன் இவ வேணா வேணா தரித்திரியம் இங்க பார் அப்படின்னு தரித்திரியம் முடிச்சோன்னு சொல்ல கூட விடலைங்க. வாயில ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க. பசு செம்ம காண்டாரன், டேய் எப்படா என் பொண்ணை அடிக்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா விடுங்கப்பா இவங்க 2 பேரும் தரையில கிடக்குறாங்க, அதை பாக்குறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கல இந்த அறையெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசு இல்லப்பா அப்படிங்கிறாங்க. அதை அப்படியே அதை கீழே விழுந்து ஒன்றுனா எடுத்து வைக்கிறத பாக்குறாங்க. அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. ஏய் நாங்க 2 பேரும் இங்கே இருக்கோம்ல, அப்புறம் யாரை பிரிக்கிறதுக்கு இந்த வீடியோ எடுக்கிற அப்படிங்கிறாங்க காவேரி. எப்படியோ எதுக்கோ நான் யூஸ் பண்ணுவேன், உனக்கு என்னம்மா, நீ கொண்டே கடை தெரு தெருவா கொண்டே போடு அப்படிங்கிறாங்க. விஜய் இப்படி அட்டி முட்டாளா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு ராகினி சொல்ல, ஏய் இந்த வீடியோ எடுத்து என்ன பண்ண போற அப்படிங்கிறாங்க. நான் என்னமோ பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. வீடியோ குடுடி குடுடி அப்படின்னு காவேரி கேட்க விஜய் பாக்குறாங்க. விடுமா அதை வச்சு என்ன பண்ண போகுது, முட்களை அள்ளி பக்கத்துல வச்சுக்கிட்டா என்ன பண்ணுவாங்க, திங்கவும் முடியாது, வயிற்றுல தான் குத்துப்படும், விடு அப்படிங்கிறாங்க.
மாமா என்ன டைலாக் இது, ஏதோ தன்னால் வந்துச்சுடி விடுடி அப்படின்ட்டு ஒரு பாக்கெட் எடுக்கிறாங்க. நான் போய் போட்டுட்டு வரேன், நீங்கள் இங்கேயே நில்லுங்க மாமா அப்படிங்கிறாங்க. காவேரி நீ புள்ளத்தாச்சியா இருக்கம்மா, நீ மேலெல்லாம் போகக்கூடாது, நான் மாமா எதுக்கு இருக்கேன்டி, நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது, நான் போய் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக மேலே போகிறாங்க. போயிட்டு டப்பாவை கொடுக்குறாங்க. என்னம்மா காவேரி இவ்வளோ லேட்டாக கொடுக்குற? நீங்கள் மட்டும் காசை லேட்டாக கொடுக்குறீங்களா, என்னம்மா பழிக்கு பழியா அப்படிங்கிறாங்க. பின்ன எல்லாரும் அப்படித்தானே பண்ணுறாங்க, ஆனாலும் இன்னும் திருந்தாத ஜென்மங்கள் நிறைய பேர் இருக்காங்க, நம்மளாம் அப்படி இல்லை, போனா போயிட்டு போயிருந்தேன் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா காவேரி இனிமேல் நான் கரெக்டாக காசை கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. இவர் யாருமா உன் வீட்டுக்காரரா? ஆமாம் நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்க, ஐயோ சூப்பராக இருக்காரேம்மா, எப்படி இவ்வளோ அழகா இருக்காரு, என்னமோ முல்தானி மட்டிக்கல அப்படியே அமுக்கி எடுத்த மாதிரி இருக்காரு, அப்படியே பாலும் தேனும் பருப்பும் அப்படியே பிணைஞ்சு வச்ச மாதிரி இருக்கேம்மா, நீ கொடுத்து வச்சவம்மா அப்படிங்கிறாங்க. விஜய் அப்படியே சிரிக்கிறாரு. பார்க்குறாங்க காவேரி விஜயை முறைக்கிறாங்க. ஏய் என்னடி ராகினி பார்க்குறா, ஓ அவ முன்னாடி முறைக்கக்கூடாது, அப்புறம் நான் உன்னை வச்சுக்கிறேன், சிரிக்கிறியா மவனே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ராகினி என்ன ஒரு மாதிரியா பார்க்குற, நான் கொடுத்து வச்சவன்னு சொன்னாரே கேட்டியா, அதுதாண்டி இந்த காவேரி, காவேரிக்கு எல்லாமே நல்லதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா வாங்க மாமா என் லட்டு புருஷா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு ஸ்கூட்டிகிட்ட போயிடுறாங்க, வண்டிக்கிட்ட போயிடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ராகினி ச்சே எதுவாக இருந்தாலும் சேத்துலேயே அடி வாங்குறோம் சோத்துலேயே அடி வாங்குறோமே, நான் இவளை கலாய்க்கலான்னு பார்த்தா நம்மளை கலாய்ச்சிட்டு போறாளே அப்படின்னு சொல்லிட்டு பொருளை வாங்காமலே போறாங்க. அம்மா உங்க பொருள் அதை நீயே வச்சுக்கையா அப்படின்னு டென்ஷன்ல போறாங்க. இப்படியே சில ஜென்மங்கள் அப்படின்னு ராகினி திட்டுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, பைக்கில் ஏற போறாங்களா, மேடம் மேடம் அப்படிங்கிறாங்க. காவேரியை பார்த்து விஜய் என்ன பாஸ் அப்படிங்கல, நீங்க பின்னாடி உட்காந்துக்கிறீங்களா, மாமா ஓட்டட்டுமா அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் முடியாது, நான் தான் ஓட்டுவேன். ஏய் வேணாண்டி நான் ஓட்டுறேன், நீ வண்டியை குண்டக்க மண்டக்க ஓட்டுற. பாஸ் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, குண்டக்க மண்டக்க ஓட்டுனது நானா இல்லை நீங்க குண்டக்க மண்டக்க கையை விட்டது நீங்களா அப்படிங்கிறாங்க. ஆஹா கண்டுபிடிச்சிட்டாலே, சரி சரி விடு நான் மாமா ஓட்டுறேன், நான் ஓட்டிட்டு வந்தா தாண்டி கெத்து அப்படிங்கிறாங்க. என்ன மாமா அப்போ ஆணாதிக்கம் பண்றீங்களா? சீச்சி அப்படிலாம் இல்லடி, நீ கர்ப்பமா இருக்க, ஒன்றும் ஆகக்கூடாதுன்னா மாமா உயிரோடு இருக்கல, நீ ஏண்டி கஷ்டப்படணும் அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிலாம் பேசாதீங்க மாமா அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல நீங்களே ஓட்டுங்க அப்படிங்கிறாங்க. என்ன பொசுக்குன்னு ஒத்துக்கிட்டா, இதுல ஏதோ மர்மம் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு வண்டி எடுக்கிறாங்க. போடா மவனே இரு இரு, என்னை எப்படி ஒரு வாட்டி தானே கிச்சல் கொட்டினீங்க, இருக்கு இன்னைக்கு நான் கிச்சலை மட்டும் கொட்ட போறதில்ல, உன் காது கண்ணு மூக்கு வண்டி ஓட்டு அப்புறம் இருக்கு கச்சேரி அப்படின்னு பைக்கில் ஏறி போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட் பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.